அனைவருக்கும் வணக்கம். தயிர் இயற்கையின் அருமருந்து. தயிர் சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும் என்று பலரும் பயந்து தயிரை முற்றிலும் ஒதுக்கிவிடுகின்றனர். ஆனால் அது தவறான கருத்து. தயிர் இயற்கையின் அருமருந்து. பாலிலிருந்து பெறப்படும் தயிரானது மிக எளிதில் ஜீரணமாகும் திறன் கொண்டது. பாலை நாம் எடுத்துக்கொள்ள முக்கிய காரணம் அதிலுள்ள கால்சியம், புரதம் மற்றும் வைட்டமின் பி. பால் செரிமானமாக நேரம் எடுக்கும். ஆனால் தயிர் பாலில் உள்ள கால்சியம் மற்றும் புரதத்தை பெற்றுள்ளதுடன் மிக விரைவாக செரித்துவிடும். பால் ஒரு மணி நேரத்தில் 32% தான் ஜீரணமாகும். ஆனால் தயிர் ஒரு மணி நேரத்தில் 91% ஜீரணமாகிவிடும். தயிர் சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும் என்று பலரும் பயந்து தயிரை முற்றிலும் ஒதுக்கிவிடுகின்றனர். உண்மையில் தயிரை அளவோடு எடுத்துக்கொண்டால் உடல் எடையில் பாதிப்பு ஏதும் ஏற்படாது. தற்பொழுது தயிர் பாக்கெட்டுகள் தான் அதிக அளவில் கிடைக்கின்றன. இந்த தயிர் பாக்கெட்டுகளில் புரதத்தை தனியாக உறிஞ்சிவிட்டு குறைந்த புரதத்துடன் குறைந்த விலைக்கு விற்கப்படுகிறது. முழு புரோட்டீனுடன் உள்ள புரோட்டீன் ரிச் தயிர் பாக்கெட்டுகளும் கிடைக்கின்றன. எனவே தயிர் பாக்கெட்டுகள் வாங்கும்போது புரோட்டீன் ரிச் தயிர் என்றோ அல்லது பின்னால் உள்ள ஊட்டச்சத்து பட்டியலில் புரோட்டீன் 15-லிருந்து 18 கிராம் வரை உள்ள தயிரையோ தேர்வு செய்யுங்கள். பொதுவாக தயிர் சாப்பிடும்போது கொழுப்பு அதிகமான சைடிஷான உருளைக்கிழங்கு வறுவல் அல்லது சிப்ஸ், வேர்க்கடலை மற்றும் ஊறுகாய் போன்றவற்றை தான் நாம் எடுத்துக்கொள்கிறோம். இவற்றை தவிர்ப்பதன் மூலம் உடல் எடையை கட்டுப்படுத்தலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.